அல் இஸ்திஆதா. அல் இஸ்திஆதா நபி வழியாகும். அல் இஸ்திஆதாவுடைய வடிவங்களில் இருந்து ஒரு தடவை அப்படியும் இன்னொரு தடவை இப்படியும் என மாற்றி மாற்றி அதன் முறைகளை கொண்டு வருவது நபி வழியாகும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அதிகமான அறிஞர்கள் தேர்ந்தெடுத்த ஒரு முறையாகும். இது பற்றி திருமறை அல் குர்ஆனில், நபியே, நீர் குர்ஆனை ஓத ஆரம்பித்தால் விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் காவல் தேடிக் கொள்வீராக என்று அந்நஹல் எனும் பதினாறாவது அத்தியாயத்தில் தொண்ணூத்தி எட்டாவது வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அஊது பில்லாஹி ஸமீஇல் அதீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இது பற்றி திருமறை அல் குர்ஆனில், மேலும் நபியே, ஷைத்தானிலிருந்து ஏதே ஏதேனும் ஒரு ஊசலாட்டம் உம்மை தொட்டு விடுமாயின் தாமதமின்றி அல்லாஹ்விடத்தில் நீர் காவல் தேடிக் கொள்வீராக, நிச்சயமாக அவனே யாவற்றையும் செவியேற்பவன் நன்கறிபவன் என்று ஹாமீம் சஜதா எனும் நாற்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.